Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய முப்பத்தி ஏழாவது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். மார்னிங் எப்பவும் போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால ரொம்ப சீக்கிரமாக பூஜை பண்ணியாச்சு. சாமிக்கு வந்து பிரசாதமாக சப்போட்டா பழம் தான் வச்சுருக்கோம். எப்போவுமே வாழைப்பழம் அந்த மாதிரி வைப்போம். நேற்று வந்து கிருத்திகை இருந்த வாழைப்பழம் எல்லாமே காலி பண்ணிட்டோம். சரி ஓகே, நம்மக்கிட்ட என்ன இருந்தாலும் அதை சாமிக்கிட்ட வந்து ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பிரசாதமாக சப்போட்டா பழம் தான் வச்சுட்டேன். வெளியில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. வெளியில் வந்து நின்று பார்த்தா, அதுவும் இல்லாமல் வந்து கரெக்டாக ஆறு மணிக்கு மேலேயே இருக்கும். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா பனிமூட்டமாக அப்படி இருக்குது, ஒரே வெள்ளையாக இருக்குது. இதுவே கேமராவில் கம்மியாக தெரியுது, பட் நேரில் பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ இருந்தது. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை கோலம் போட்டிருக்கு. வீடுமே வந்து நீட்டாக நேற்றே வந்து தொடச்சாச்சு இல்லையா, ஏன்னா வந்து நேற்று கிருத்திகைன்றதால அதனால் இன்றைக்கி பெருக்கி மட்டும் விட்டுட்டு நான் வந்து வெளியில் மட்டும் தண்ணி தெளித்து கோலம் போட்டேன்.
ஹாய் சொல்லுங்க.
எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் நைட்டு பாத்திரம் இருந்துச்சு, அதை வந்து அவர் வாஷ் பண்ணிட்டு கொடுத்தாரு எனக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம் தான். இங்கே இந்த பக்கம் வந்து புளி, அதுக்கு வந்து குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு, புளி குழம்பு. அதுக்கு பவுடர் வந்து நான் ரெடி பண்ணுறேன். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி மல்லி விதை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் மிளகு, அப்புறம் எள், மெயினாக வந்து எள், அதுக்கப்புறம் இன்னொன்று மெயினாக காஞ்ச மிளகா, வெந்தயம், இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு அதை பொடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் புளிக்குழம்பு செஞ்சு நம்ம அதை வந்து பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணி புளி சாதம் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பில் தனியாக எடுத்து வைக்கிறேன். எதுக்காகனா பெரிய பாப்பா வந்து புளி சாதமாக இந்த மாதிரி வந்து சாப்பிட மாட்டா. இதே வந்து அது புளிக்குழம்பு மாதிரி ஒயிட் ரைஸில் போட்டு மட்டும் தனியாக சாப்பிட்டுக்குவா. அந்த பொடி போட்டு கலர்னால் அவளுக்கு பிடிக்காது. நான் என்ன சைடிஷ் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து சம்மந்தமே இல்லாத தான் வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் கோசு கூட்டுன்னும் போது எங்கள் வீட்டில் சாப்பிட்ருவாங்க.
இந்தா. Bye bye. ம் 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 ஷூ துடைக்கல, நானா தொடச்சி வைக்கணும், இல்லைன்னா அப்படியே தான் போட்டு போவேன். என்னது? ஆ என்ன டைலாக்கு? பட்டே தங்கப்பிள்ளை அம்மே வா, செல்லக்குட்டிடா இது, நீ தங்க பிள்ளைடா இது, வா.
சின்ன பாப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டேன் சாப்பாடு கொண்டு போக சொல்லி. பெரிய பாப்பா வந்து இங்கே பக்கத்தில் டியூஷன் போவாள், அவள் தனியாக சாப்பாடு கொண்டு போயிடுவாள். இப்போ வந்து நான் பேக் பண்ணி கொடுத்து அமிச்சது கண்டிப்பாக அந்த கூட்டு சாப்பிடுவாளான்னு எனக்கு தெரியல. பட் நான் கொடுத்து அமுச்சு விட்றேன். ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஃப்ரைனா தான் இறங்கும், கூட்டெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். சரி பார்க்கலாம், வீட்டுக்கு வந்த பார்த்து நம்ம ஊட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து பத்தேகால் ஆகுது. நான் வந்து ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம முன்னாடி நைட்டு வந்து கரெக்டாக ஆறு மணிக்கு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக பத்து மணிக்கு எடுத்துக்கலாம். நம்ம தான் ஆறு மணிக்கு மேலே ஆறுலாம் ஆகிடுது இல்லையா, அதனால் நான் பொறுமையாக வந்து காலையில் சாப்பிட்றது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குடிக்கலாம். ஃப்ளாக்ஸீட் பொடி. இது வந்து உண்மையாகவே வறுத்து வச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் வறுக்காமல் குடிச்சதால எனக்கு அது பிடிக்கல. வறுத்து பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போட்டு குடிக்கும்போது ஓகேவாக இருக்குது, நல்லா இருக்குது. டேஸ்ட்டுமே வந்து நார்மலாக இருக்குது, எதுவுமே டிஃப்ரெண்ட்லாம் தெரியல. ரொம்ப ஃபஸ்ட்டாக வந்து நான் இதை தான் குடிக்கிறேன். இதுக்கப்புறம் டிஃபன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இனிமேல் தான் பார்க்கணும். அது வந்து பார்க்கலாம். ஓட்ஸ் செய்யலாம்னு நினைக்கிறேன், பட்டு தெரியல, பார்க்கலாம். இதை குடிச்சிட்டு என்ன தோணுதுன்னு பார்க்கலாம் சாப்பிட்றதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீட் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து நான் வந்து தோசை தான் எடுத்துக்கிறேன். மில்லட் தோசை தான். மில்லட் தோசையிலே வந்து கோதுமை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலந்துக்கிட்டோன்னா நமக்கு கோதுமை தோசை மாதிரி இருக்கும். காலையில் அதை சாப்பிட்டுட்டு மதியம் வந்து நடுவில் எதுவும் சாப்பிடலை, டேரெக்டாக வந்து ரைஸு, அதுக்கப்புறம் கூட்டு, அப்புறம் ஒரு ஆம்லேட், இது மட்டும்தான் நான் மதியம் லஞ்சுக்கு பண்ணேன். இப்போ பாப்பாவை கூப்பிட்டு வரணும்.
காலையில் யாரு
நீ அழகா இருக்கு.
அழகா இருக்குண்ணா? சரி, அது இந்த ட்ரெஸ்ஸு ஆரஞ்சு கலர் நல்லா இருக்கு. சரி, காலையில் ஏன்டா கோவமா போனேன்?
அருமைதான் பொட்டு வைக்காம பொட்டியா முழுசா வச்சுட்டியே.
பெருசா இருக்குன்னு சொன்னேன். சரி நீ ஏன் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு.
நல்லா இல்ல.
ஆ
அதனால நீ இது இது ஸ்ட்ரைட் பண்ணி விடு, இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக பண்ண விடுன்னு சொன்னா இதை மொத்தமே அழிச்சிட்டேன்.
ம் ம் அதனால என் அம்மா கிட்ட கோவமா போனியே, அம்மா கஷ்டமா இருந்துச்சு.
அதுக்கு சந்தோஷமா தான் இருக்கேன். எப்பயும் கோவப்பட்டு விட்டாருவா.
சரி, வண்டி டிக்கில ஒரு சர்ப்ரைஸ் வந்துச்சு, மறந்துட்டேன். நீ அதை போய் பார்த்துட்டா இந்தா போயிட்டு அது என்னன்னு எடுத்துட்டு வையேன். ஓடு ஓடு. காலையில் பாப்பா வந்து கோவமாக போனாங்க. அதனால வந்து நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே குழந்தை ரொம்ப கோ எனக்கு முத்தா கொடுக்கும்போது ரொம்ப கடுப்பாக கொடுத்துட்டு போனான். இந்தா அப்படி சொல்லிட்டு கொடுத்துட்டு போனான். ஸ்கூலில் நான் தான் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். சரி, அதனால் போகும்போது பாப்பாக்கு பிடிச்சதா வாங்கிட்டு போவோம். டைம் வேறு ஆயிடுச்சு, மூன்றரை மணி. ஏன்னா மூணு மணிக்கு கூப்பிட்டு வரணும், மூன்றரை ஆயிடுச்சு. அதனால வந்து சரி அவளுக்கு பிடிச்சது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். என்னடா இங்கே காட்டு.
எனக்கு பிடிச்சது ஐயோ, பஞ்சு மிட்டாய் எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு.
இது பாப்பாக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு போனேன். சரி குழந்தை காலையில கோவமா போச்சு அப்படின்னு.
நினைச்சேன் ஏதாச்சும் கோவமா பண்ண வாங்கி தருவேன்னு.
அப்ப அதுக்குன்னே தினமும் கோவமா போறியா? இல்லையா?
அது மட்டும் நினைச்சேன்.
சரி சரி. ம் வேணுமா?
சப்போட்டா எனக்கு கொஞ்சம் கொடு.
ம் ஆ
தோல் வருக்காம அப்படியே கொடு.
சரி, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும். எப்பவுமே சப்போட்டா பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சூப்பராக இருக்கும். தோல் வச்சு சாப்பிடாத, அப்படியே தோலோட சாப்பிடு.
தோலோட சாப்பிட்டா சரி தங்கம், நீ தான் எனக்கு அம்மா. ம் பை.
என்ன பழக்கம் இது? தோல் வச்சு சாப்பிட்டு, தோல் வச்சு சாப்பிட்டு.
சரி சரி, தோலோட சாப்பிட்றேன்.
சரி, அப்படியே சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி, ஒருத்தவங்க ஐப்ரோக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால் ஜிம்முக்கு போகாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து சேர் வந்து ஓரம் வச்சுருவேன். யாராவது வரேன் அப்படி வராங்க அப்படின்னா தான் வந்து ஃபேஷியலுக்கோ ஹைப்ரோக்கோ எதுக்காக இருந்தாலும் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் எடுத்து ஃப்ரண்ட்டில் போட்டு செஞ்சுட்டு திரும்ப வந்து நான் அதே இடத்துல ப்ளேஸ் பண்ணி வச்சுருவேன்.
வந்து பொட்டு இல்லை, அதனால தான் வந்து எடுத்தேன். லேகா லேகா பை பை. கதை சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறேன். ஒன்று முன்னாடி எடுத்துடுவேன், இல்லைனா ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுப்பேன். இன்றைக்கி வந்து முடிச்சுட்டு தான் எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா சொட்டிங்காக இருந்தது. எனக்கு வந்து நல்ல டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. வரும்போதே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கா அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, நான் எப்பயும் போல் வந்து இன்றைக்கி நைட்டுக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு கோதுமை மாவு கொஞ்சம் மில்லட் மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தோசை, அது கூட வந்து நிறைய கூட்டு வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் ஒரு தோசை தான் எடுத்துக்கிறேன், அதனால் நிறைய கூட்டு வச்சு எடுத்துக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜிம்ல இருந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டைம் பார்த்துட்டு சாப்பிட்ற வேலை தான். பாரு முக்கா ஆயிடுச்சா? இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது, ஒரு பத்து நிமிஷம் இது வந்து ஃபாஸ்ட்டாக போகுது. ஏன்னா ஸ்கூலுக்கு சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்றத பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சிருக்கோம். இப்போ டைம் தானா பத்து நிமிஷம் கம்மினா ஆறு நாற்பது, ஆறு நாற்பதுக்கு நான் சாப்பிட்றேன். நாளைக்கு வந்து டென் ஓ கிளாக் சாப்பிடணும்னா நான் ten thirty ten forty five ஆயிடுது நான் சாப்பிட்றதுக்கு. ஆக்சுவலாக எனக்கு பன்னெண்டு ஹவர் பதினாறு ஹவர் கழிச்சு தான் நான் சாப்பிட்றேன். அது ஓகே தான் எனக்கு. இந்த டைமுக்கு எப்படியோ அதே மாதிரி மார்னிங் டைமும் நான் மாற்றிக்கிறேன். இந்த கான்செப்ட் என்னன்னா எட்டு மணி நேரம் சா எட்டு மணி நேரத்துக்குள்ள சாப்பிடணும், பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்கணும். அதான் வந்து இன்டர்மெண்டல் ஃபாஸ்டிங்கோடைய கான்செப்ட். நான் இப்போ என்ன சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்லட் தோசை தான். கூட சைடிஸாக வந்து கோஸ் கூட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதுக்கும் அதுக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்கு. ஏன்னா காரமாக இருக்கு, பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கு கூட்டுல, அதனால சாப்பிடலாம். பண்ணிங்கிற நீயே?
அப்பா பொண்ணு மாதிரி ரெடி பண்றேன்.
ஐயோ
ஆ அப்படி இல்லை, இப்படி போடணும், இப்படி போடணும், இப்படி போடணும், இப்படி போடணும், அப்படி. ஆ
ஐயோ,
அப்படி போடாதா?
என்னடி மாமா பண்ணிக்கிறாங்க எல்லாரும் இப்படி உன்ன மணி எல்லாம் போட்டு. கார்த்திகேயன் அவங்க அம்மா பார்த்தாங்கன்னா டென்ஷன் ஆவாங்கம்மா. ஐயோ என் புள்ளைய, என் பெரிய புள்ளைய என்னம்மா பண்றீங்கம்மா இப்படி நீங்க எல்லாம் சேர்ந்து ஒண்ணா
நீதான் பாடுவிய.
தள்ளு ஒரு பொட்டு
அப்படின்னு.
ஏன்?
பொட்டு வைக்கிறேன், தள்ளி போடி.
ஆ ஆ
வர அவங்க அம்மா கிட்டே சொல்கிறேன் நான்.
சொல்லிங்க, ஒண்ணுதான் திட்ட போறாங்க.
நானா பண்ணுறேன்.
தன் மனைவியிடம் கூறுகிறான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கூட பசங்கள்லாம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாப்பாவுக்கு வந்து தமிழ் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
கர்ணன் போர்க்களத்தில் அம்பினால் அடிபட்டு கிடக்கிறான். கர்ணன் தவமுனிவராக வேடமிட்டு கர்ணனிடம் கொடையால் ஈட்டிய நல்வினையினை தருமாறு கேட்கிறான்.
அவளுக்கு வந்து ஹிந்தி எக்ஸாம் ரெண்டு பேப்பர், தமிழ் ஒரு எக்ஸாம், மூணு பேப்பர் இருக்குது மொத்தம்.
கர்ணன் உடனே மகிழ்ச்சியுடன் அதனை தருகிறான்.
அதனால் நான் வந்து தமிழ் மட்டும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லிட்டு இருந்தா, சரின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
கொடையும் ஒரு இன்பம், மத்தவங்களுக்கு கொடுக்கறதும் ஒரு சந்தோஷம். அதாவது வந்து இப்ப கர்ணன் வந்து சாகறதுக்காக அத கர்ணன்றவர் வந்து அவர் எல்லாருக்கும் கொடுத்து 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 சந்தோஷப்படுறாரு.
இப்படி தான் இன்னையோடைய டே எங்களுக்கு போச்சு.
எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு.
உங்களுக்கு வேறு எந்த டவுட் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நான் அதுக்காக வந்து கண்டிப்பாக தனி வீடியோவாக நான் வந்து கொஸ்டின்லாம் அதை எடுத்து வச்சு உங்களுக்கு தனி வீடியோவாக நான் போடுறேன் அதுக்கான ஆன்சர் எல்லாம்.
புரியுதா உனக்கு? நம்ம கிட்ட என்ன இருந்தாலும் சரி அதை வந்து அப்படியே நீ என்ன கேட்கறே கொடுத்துருவாரு. இது எனக்கு அப்படி நானே வச்சுக்கோ அப்படின்னு அவர் நினைக்க மாட்டார். எல்லாருக்குமே கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது ஆஹ் அப்படி கொடுத்து வளர்ந்தவர்கிட்ட தான் அவர் போயிட்டு அவர் போர்க்களத்துல வந்து அம்புனால் அடிபட்டு குத்துப்பட்டு கீழே விழுந்து கிடக்குறார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? அந்த சாகர டைம்ல கூட யார் வந்து முனிவர் போனது?
சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
கண்ணன். கண்ணன் வந்து தவமுனிவராக வேடமிட்டு கர்ணனிடம் போய் கொடையால் ஈட்டிய நல்வினையை தருமாறு, நீங்க பெற்ற நல்வினை எல்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
உடனே என்னுடைய வீடியோ பார்க்க முடியும் தொடர்ந்து. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்கிட்ட கேட்கணும்னு நினச்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.
கர்ணன் உடனே மகிழ்ச்சியுடன் அதனை தருகிறார். மகிழ்ச்சியுடன் சாக போற டைம்லயும் சந்தோஷமா நீங்க எடுத்துக்கோங்க இந்தாங்க அப்படின்ட்டு அவர் கொடுக்குறாரு.
அதுலேயும் ஒருத்தவங்க சொன்னீங்க, நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன், நீங்கள் வீடியோவில் ரிப்ளை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் பண்ணலை அப்படின்னு.
அதனால கொடையும் ஒரு இன்பம். அவர் செஞ்ச நல்லதெல்லாம் எனக்கு கொடு, நீங்க என்னென்ன செஞ்சீங்களா அந்த நன்மை எல்லாம் எங்களுக்கு எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன், உண்மை அதுதான். கண்டிப்பாக நீங்கள் திரும்ப கேளுங்க, நான் சொல்கிறேன்.
அதை வந்து
ஓகே, thanks for வாட்சிங், பாய்.
கற்பனை பண்ணு.